அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதி வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதி வ பாரிக் வஸல்லிம். قال الله تعالى في القرآن الحكيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من ألف شهر. تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر. سلام هي حتى مطلع الفجر. சதகல்லாஹுல் அஸீம். அன்புக்கும் பாசத்துக்கும் உரிய சகோதரிகளே, இன்னைக்கு நாம ஒரு சந்தோஷமான விஷயத்தை தான் பார்க்க போறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுடைய பெரும் கிருபையால ரமலானுடைய மாதத்தை அடைஞ்சோம். அந்த புனித ரமலான் நம்மை விட்டு கரைந்து கொண்டு இருக்கிறது. கடைசி 10ல கொண்டு வந்து நம்மளை அல்லாஹ் நிறுத்தி இருக்கிறான். இன்னும் நமக்கு நேரம் இருக்கிறது, காலம் இருக்குது. இவ்வளவு காலமா கொஞ்சம் அலட்சியப்படுத்தியிருந்தா கூட விரைவுபடுத்தக்கூடிய நேரம் தவணை இன்னும் நமக்கு இருக்குமா? ஏன்னா இனி ஒரு ரமலானை நாம் காண்பதற்கு இன்னும் 11 மாசம் இன்ஷா அல்லாஹ் இருக்கு. அதனால நம்ம இந்த நாட்களை முழுமையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டிய நாட்கள். என்ன காரணம்னு கேட்டா, இந்த நாள்ல தான் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு அற்புதமான ஒரு இரவை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி கொடுத்திருக்கான். அந்த பவர் அதுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கான். இதுக்கு முன்னாடி உள்ள எந்த ஒரு சமுதாயத்துக்கும் இந்த ஒரு சக்தியை அல்லாஹ் கொடுக்கலம்மா, இது மாதிரி கொடுக்கல. இந்த லைலத்துல் கத்ர் இரவு மாதிரி ஒரு இரவை அல்லாஹ் கொடுக்கல. என்ன காரணம்னா, அன்னைக்கு இருந்த மக்கள் எல்லாம் இயற்கையிலே கூட நாள் வாழ்ந்தாங்க. நூஹ் நபிலாம் 1200 வருஷம் வாழ்ந்தாங்க, 400 வருஷம், 300 வருஷம் வாழக்கூடிய மக்கள் இருந்தாங்க. இது வரைக்கும் உண்டான மனித உம்மத்திலேயே குறைவான அளவுக்கு ஆயுள் பெற்ற உம்மத் நாமலா தான் இருக்கிறோம். அப்போ அந்த காலத்து மக்கள் 400 வருஷம் 500 வருஷம் வணங்குனாங்க அப்படிங்கறதெல்லாம் சொல்லும் பொழுது சஹாபாக்கள் ரொம்ப கவலையா கேட்பாங்களாம், யா ரசூலல்லாஹ், நம்ம ஆயுள் 60ல இருந்து 70 வரைக்கும் தானே சராசரி ஆயுளாக இருக்கு, அதுக்கு மேல கொடுக்கறது அல்லாஹ்வுடைய அருட்கொடையா தானே இருக்கு. அப்போ நம்மளுடைய இந்த குறைந்த ஆயுள் எங்களுக்கு இருக்கே, நாங்க அல்லாஹ்வை அப்படி வணங்க முடியாது எங்களாலன்னு ஆசைப்பட்டாங்க. நம்மெல்லாம் காசு பணம் சேர்க்கலையே, இன்னும் கொஞ்சம் நாள் இருக்கலையே அப்படி நினைப்போம். அவங்க அல்லாஹ்வை வணங்குறதுக்கு கூட ஆயுள் இல்லையேன்னு கவலைப்பட்டாங்க. அப்போதான் இந்த ஆயத்தை சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த ஒரு இரவு எத்தனை இரவு எத்தனை மாதங்களுக்கு சமம்? 1000 மாதங்களுக்கு சமம். 1000 மாதங்களுக்கு சமம்மா. அப்ப கிட்டத்தட்ட 80 சொச்சம் வருஷங்கள், அந்த வருஷங்களுக்கு சமமான ஒரு இரவாக அந்த இரவு இருக்குமா. அல்ஹம்துலில்லாஹ். அந்த இரவு எப்படிப்பட்ட இரவுனா, அந்த இரவுலதான் அல்லாஹு தாலா மொத்தமான குர்ஆனையும் முதல் வானத்திலே இறக்கி வைத்தான்.
அப்படி குர்ஆன் இறக்கப்பட்ட ஒரு இரவாகவும் அந்த இரவு இருக்கு. அந்த காலத்திற்கு அல்லாஹ் அந்த வெயிட் கொடுத்திருக்கான். எப்படின்னா, லவ் அன்சல்னா ஹாதல் குர்ஆன அலா ஜபலில் லரஐதஹு ஹாஷிஅம் முத்தசத்திஅம் மின் ஹஷ்யத்தில்லாஹ். அல்லாஹ் சொல்றான், இந்த குர்ஆன் ஒரு மலை மீது இறக்கப்பட்டிருக்குமானால் இறை அச்சத்தால் அது பொடி பொடியாக ஆகியிருக்கும்னு சொல்றான். ஒட்டுமொத்த மனித குலமும் பரிபூரண வேதமாக எதை எதிர்பார்த்து காத்திருந்ததோ அந்த புனித வேதம் இறக்கப்படுவதற்காக ஒரு இரவை தெரிவு செய்த அல்லாஹ் அந்த இரவை ரமலானிலே பதித்து அந்த ரமலானிலே இருக்கக்கூடிய அந்த இரவுக்கு 80 வருடத்தினுடைய பலனையும் அல்லாஹ் கொடுத்திருக்கான். அன்பான சகோதரிகளே, 80 வருஷம்னா யோசிச்சு பாருங்க. ஒரு 10 லைலத்துல் கத்ர் நம்ம கிடைச்சிட்டாலே நம்மளுக்கு வந்து எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். ஆனா இதுல ஒரு பெரிய ட்விஸ்ட் என்னன்னு சொன்னா, அதை என்னைக்குன்னு நமக்கு சொல்லல. முதல்ல லைலத்துல் கத்ர் அப்படிங்கிற இந்த சூறால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா மூலமா நமக்கு என்னென்ன தெரியுது, இதை பற்றி அறிஞர்கள் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேம்மா. கதிர் அப்படிங்கிறதுக்கு 3 விதமான அர்த்தங்கள் இருக்கு. கதிர், இது கதிரான இரவுன்னு அல்லாஹ் சொல்றான். இன்னா அன்சல்நாஹு, நாம் அந்த புனித குர்ஆனை இறக்கி வைத்தோம், அதனை இறக்கி வைத்தோம். ஃபீ லைலத்தில் கதிர், சக்தி வாய்ந்த அந்த அந்த கதிரான இரவிலே இறக்கி வைத்தோம்னு சொல்றான். இந்த கதிருங்கிற வார்த்தைக்கு 3 அர்த்தங்கள் இருக்குமா. நம்பர் 1 அர்த்தம் என்னன்னு சொல்லி சொன்னா, கதிர் அப்படின்னு சொல்லி சொன்னாமா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த இரவு அப்படின்னு சொல்லி அர்த்தம். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த இரவு. ஏன்னா இந்த இரவுக்கு எவ்வளவு மாசங்களுடைய பவர் இருக்குமா? 1000 மாசங்களுடைய பவர் இருக்கு. இந்த மாசங்கள்ல அல்லாஹ் எவ்வளவு பேருடைய பாவங்களை மன்னிக்கிறான். மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நமக்கு நரக விடுதலையை கொடுக்கிறான், கேட்டதெல்லாம் கொடுக்குறேங்கிறான். மாஷா அல்லாஹ். அவ்வளவு அற்புதமான மிக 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 சக்தி வாய்ந்த ஒரு இரவாக இந்த இரவு இருக்கிறதுனால இதற்கு லைலத்துல் கதிர் என்று பெயர் வந்ததுன்னு சொல்றாங்க. இன்னொரு அர்த்தம் இதுக்கு என்னன்னு சொன்னா, கதிர் அப்படிங்கிறது கண்ணியம். கண்ணியம்னு ஒரு அர்த்தம் இருக்கு. இது ஒரு கண்ணியமான இரவு. கண்ணியமான குர்ஆன் இறங்குவதற்கு கண்ணியமான ரமலானுடைய மாதத்தில் கண்ணியமான ஒரு இரவை அல்லாஹ் தெரிவு செய்தான். அந்த கண்ணியமான இரவு லைலத்துல் கத்ர் இரவு. அது மட்டும் கண்ணியம் இல்லம்மா, ஒவ்வொரு இடத்துலையும் தொழுதா ஒவ்வொரு நன்மை கிடைக்கும்னு சொல்றாங்க இல்லம்மா. பூமியில தொழுதா 30,000 மடங்கு, காபத்துல்லால தொழுதா 1,00,000 மடங்குன்னு சொல்றோமா இல்லையா? நம்ம மஸ்ஜித் நபியில தொழுதா 50,000 மடங்கு. இங்க ஒரு சுபஹானல்லாஹ் சொன்னா அங்க சொன்னா 1,00,000 தடவை சொன்ன நன்மை நமக்கு கிடைக்கும். மாஷா அல்லாஹ். அப்போ இந்த அந்த இது இருக்கு, அந்த லைலத்துல் கத்ர் இரவுல 30,000 மடங்கு நன்மை கிடைக்குமா புவிக்கு வந்து தொழுதோன்னு சொன்னா. அதனால வணக்கம் புரிவதற்காக மலக்குமார்கள் இறங்குறாங்க. தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு, ஜிப்ரீலும் இறங்குகின்றார், மலக்குகளும் இறங்குகின்றார்கள். பி இத்னி ரப்பி, அல்லாஹ் கட்டளை இட்டு போய் பார்த்துட்டு வாங்க அப்படிங்கிறான். இந்த மனித குலத்தை படைச்சப்போ நீங்க எப்படி சொன்னீங்க, இப்ப போய் பாருங்க என்னுடைய மனித குலம் எவ்வளவு ஆர்வத்தோடு அமல் செய்து கொண்டிருக்கிறார்கள்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹு தஆலா அனுப்பி வைக்கிறான். அந்த வகையில நமக்கு கண்ணியம் பெற்று தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இரவாகவும் இந்த இரவு இருக்கு. மாஷா அல்லாஹ். இந்த தனஸ்ஸலு சொல்றப்ப உங்களோட ஒரு விஷயம் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறேம்மா. இந்த லைலத்துல் கத்ர் இரவுங்கிறது தனஸ்ஸலுல் மலாயிகா, அல்லாஹ் அணி அணியா மலக்குமார்களை இறக்கி வைக்கிறான். பிஇத்னி ரப்பி, அல்லாஹு தஆலா கட்டளைகளையும் விட்டு அல்லாஹ் தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா அல்லாஹ் இறக்கி வைக்கிறான். அல்லாஹ்வுடைய கட்டளையின் பேர்ல காரியங்களை சொல்லி அல்லாஹு தாலா இறக்கி வைக்கிறான். அப்படிப்பட்ட அற்புதமான இந்த இரவுல தனஸ்ஸலு அப்படிங்கிற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்தியிருக்கிறான். எவ்வளவு மலக்குமார்கள் இறங்குறாங்கன்னா பூமியே நெருக்கடி ஆயிடுதாமா. அதனாலதான் இதுக்கு இன்னொரு அர்த்தம் வந்து நெருக்கடின்னு ஒரு அர்த்தம் இருக்கான். எதுக்கு இந்த கதருங்கிற வார்த்தைக்கு நெருக்கடின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. ஃபகதர அலைஹின் குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லியிருப்பான். அவருடைய வாழ்க்கையை நெருக்கடியாக்குன்னா அவன் என்ன சொல்லுவான், சூரத்துல் ஃபஜ்ருல சொல்லும் பொழுது கதரன் யூஸ் பண்ணியிருப்பான்ல. இந்த கதிருனா நெருக்கடின்னு ஒரு அர்த்தம் ஒண்ணு இருக்குமா. அந்த நெருக்கடியான ஒரு இரவாக ஏன் இந்த இரவு இருக்குன்னு சொன்னா அவ்வளவு மலக்குகள் இந்த உலகத்துல இறங்கிடுறாங்க. ஆனா இதை விட அதிகமான மலக்குகள் எப்பயாவது இறங்குவாங்களான்னு கேட்டா கண்டிப்பா இறங்குறாங்கம்மா. எப்போ இறங்குறாங்கன்னா, அல்ல இன்னல்லதீன காலு ரப்புனல்லாஹு சும்மஸ்தகாமு, எப்போ வந்து மனிதன் அல்லான்னு சொல்லி அதுல நிலையாக நிக்கிறானோ, சும்மா இந்த நாம்கே வாஸ்தே சொல்லிட்டு நான் என் வாழ்க்கை நான் பாத்துக்கிறேன்னு போற மாதிரி இல்ல, எப்பவுமே உறுதியாக எப்பொழுது அந்த மனிதன் அல்லாஹ் என்று சொல்லி அந்த தீனை நிலைத்து நிக்கிறானோ எல்லா நிலைமைகள்லையும் தத்தனஸ்ஸலுல் மலாயிகா, ரெண்டுக்கும் ஒரே அர்த்தம்மா. தனஸ்ஸலுனாலும் ஒரே அர்த்தம், ததனஸ்ஸலுனாலும் ஒரே அர்த்தம். ததனஸ்ஸலுல் மலாயிகா, மலக்குமார்கள் இறங்கி சொல்றாங்க அல்லா தஹாஃபு வலா தஹ்சனு, கவலைப்படாதீங்க பயப்படாதீங்க அப்படின்னு நற்செய்தி சொல்லி சொர்க்கத்துக்கான நன்மாராயம் சொல்றாங்க. இது சொல்றப்போ உங்களுக்கு நான் ஒரு நற்செய்தி சொல்றேம்மா, ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா குர்ஆன்ல ஒரு எழுத்து கூடுறதுல கூட இவ்வளவு அழகா அப்படின்னு நினைப்போம் நம்ம. ஏன் ரெண்டுமே ஒரே அர்த்தம் தானே, இங்கேயும் தனஸ்ஸல அங்கேயும் தத்தனஸ்ஸலன்னா ஒரு இடத்துல மிக மிக அதிகமான விஷயத்துல அதை வந்து இன்னும் ரொம்ப கண்ணியப்படுத்தணும், அதை இன்னும் ரொம்ப சிறப்பா சொல்லணும்னா அல்லாஹ் வந்து கூட ஒரு எழுத்தை பயன்படுத்தி அதை வந்து அதே விஷயத்த சொல்லுவான் அல்லாஹ். அந்த வகையில தத்தனஸ்ஸலுங்கிற தத்தனஸ்ஸலுன்னு சொன்னாலும் தனஸ்ஸலுன்னாலும் ஒரே அர்த்தமா இருந்தாலும் நல்லடியாருடைய இறப்புல இறங்கக்கூடிய மலக்குமார்கள் எப்படி இறங்குறாங்கிறத கண்ணியமாக நமக்கு சந்தோஷம் ஏற்படும் வகையில சொல்றதுக்காக அல்லாஹு தாலா கூடுதலாக ஒரு அதை எலாங்கேட் பண்ண சர்ஃபை இன்னும் கொஞ்சம் நீட்டி தத்தனஸ்ஸலுல் மலாய்கா. அப்ப இதை விட அதிகமாக அந்த நம்மளுடைய எல்லாருடைய கடைசி நேரமும் அப்படிப்பட்ட ஒரு நேரமாக இன்ஷா அல்லாஹ் இருக்கணும். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். யா அல்லாஹ், எப்படி மலக்குமார்கள் இறங்கி ஆறுதல் சொல்வார்கள் என்று நீ குரானிலே கூறினாயோ அந்த ஆறுதல் மொழியை கேட்டுக்கொள்ளக்கூடிய தௌஃபிக் மிக்கவர்களாக நாங்கள் இருக்கக்கூடிய நிலையில் எங்களுடைய முடிவை தந்தருள் யா அல்லாஹ். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அப்போ இந்த இரவுக்கு கதிர், கதிர்னா என்ன அர்த்தம்? கதிர் அப்படின்னா நெருக்கடின்னு அர்த்தம். இப்படி மூன்று விதமான அர்த்தங்கள் இந்த இரவுக்கு இருக்குமா மாஷா அல்லாஹ். சரி, லைலத்துல் கத்ர் இரவு என்னைக்குன்னு பர்டிகுலரா நமக்கு தெரியுமான்னு கேட்டா இல்ல. பெரும்பாலும் என்னைக்குன்னு நம்ம சொல்லுவோம்? 27ன்னு சொல்லுவோம். அது எப்படி 27ன்னு சொல்றோம்னு சொன்னா பெரும்பாலான அறிஞர்களுடைய இதுக்கு சண்டையெல்லாம் போட வேண்டியது இல்லம்மா, எல்லா இரவுகள்லையும் தேடணும். சொன்ன போனா இந்த கடைசி 10 இரவு முழுக்கவே தேடணும்மா. ஏன்னா ஒரு இடத்துல முந்தி இருக்கும், பெற முந்தி இருக்குமா இல்லையாம்மா? அப்படிலாம் இருந்துச்சுன்னா மாறி வந்தாலும் எல்லா இடத்துலயும் தேடணும். முக்கியமாக ஒற்றைப்படை இரவுகள்ல அதிகமாக தேடணும். ஆனா 27ன்னு ஏன் சொல்றாங்கன்னு அதுக்கான காரணங்களை சொல்றாங்க. இந்த இன்னான்ஸ் இந்த சூரத்துல் கதிரில 3 தடவை லைலத்துல் கதிருங்கிற வார்த்தை ரிப்பீட் ஆயிருக்கு. லைலத்துல் கதிருங்கிற வார்த்தையை எண்ணி பாத்தீங்கன்னா அதுல மொத்தம் 9 எழுத்துக்கள் இருக்கும். 3 தடவை ரிப்பீட் ஆயிருக்கு, மூவொம்போ 27. அப்ப இது 27 எழுத்துக்கள் இருக்கிறதுனால 27வது இரவாக இருக்கலாம் அப்படின்னு ஒரு அர்த்தம் சொல்றாங்க. இதுதான் எனக்கு தெரியாதுமா.
அடுத்தது சலாமுன் ஹிய ஹத்தா மத்லயில் ஃபஜ்ர் அப்படிங்கிறதுல ஹிய அப்படிங்கிற வார்த்தை இருக்கு பாத்தீங்களா? இந்த வார்த்தை வந்து லைலத்துல் கத்ர் இரவை குறிக்குது. அந்த ஒவ்வொரு வார்த்தையா நீங்க எண்ணி பாத்தீங்கன்னா அந்த லைலத்துல் கத்ர் இரவை குறிக்கக்கூடிய ஹிய அப்படிங்கிற வார்த்தை 27வது வார்த்தையாக இருக்குது. அதனால அது 27வது இரவாக இருக்கலாம் அப்படின்னு அறிஞர்கள் சொல்றாங்க. இதுதான் காரணம்னு எனக்கு தெரியாதுமான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிஞர்களுடைய கருத்துக்களை உங்கள்ட்ட நான் பகிர்ந்து கொண்டிருக்கேன், அவ்வளவுதான். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு லைலத்துல் கத்ர் இரவை பற்றிய செய்தி இறக்கப்பட்டு விட்டது. இதுல நமக்கு கிடைக்கக்கூடிய முக்கியமான படிப்பினை, நமக்குள்ளாக சண்டை சச்சரவு இருக்கக்கூடாது. ஆனா அந்த லைலத்துல் கத்ர் இரவை வச்சு சண்டை பிடிச்சிட்டு இருப்பாங்க நம்ம ஜமாத்துக்காரங்க. அதை ஒரு ஜமாத் என்ன சொல்லும், ஏன் 27ங்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அல்லாஹ் தான் பாதுகாக்கணுமா. ஆனா சண்டை பிடிச்சதுனாலதான் இதை பற்றிய ரகசியமே மறைக்கப்பட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லலான்னு ஆவலோட வெளியே வர்றாங்க பள்ளியை விட்டு, என்னைக்குன்னு சொல்லலான்னு. அங்க இரண்டு சஹாபாக்கள் ஏதோ ஒரு சின்ன விஷயமா வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வாக்குவாதத்தினால் தான் அது உயர்த்தப்பட்டு விட்டதுன்னு சொன்னாங்க. நான் சொல்லணும்னு நினைச்சேன், அந்த வாக்குவாதத்தினால உயர்த்தப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ அந்த நமக்குடையில பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது நமக்கு தேவையில்லை. அப்போ இன்னொரு பீர் முகமது அப்பா, தக்கலை பீர் முகமது அப்பாங்கிறவங்க ஒரு பெரிய ஒரு வலிமா, அவங்க எழுதியிருக்கக்கூடிய கித்தாப்பு படி வருது. இதை நீங்க தான் சொல்லணும் இன்ஷா அல்லாஹ். ஒரு அப்ராக்சிமேட்டா பார்ப்போம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, முதல் பிறை ஞாயிறா இருந்தா பெற 29ல லைலத்துல் கத்ர். நம்ம பிறை என்னைக்கு பார்த்தோமா? செவ்வாய்க்கிழமை பார்த்திருக்கோம். ஓகேம்மா. அப்போ முதல் பிறை ஞாயிறுல பார்த்தோம்னா 29 லைலத்துல் கத்ர் இரவா. முதல் பிறை திங்கக்கிழமைனா 21 லைலத்துல் கத்ர் இரவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கான். செவ்வாய்க்கிழமையா இருந்தா 27, செவ்வாய்க்கிழமையா இருந்தா 27. அம்மா நல்லா கவனிங்க, செவ்வாய்க்கிழமை நம்ம பார்த்திருக்கோம். சவுதியில என்னைக்கு பார்த்திருக்காங்க? திங்கக்கிழமை பார்த்திருக்காங்க. அப்படின்னா 21 இன்றைய இரவு லைலத்துல் கத்ர் இரவாக இருக்க வாய்ப்பு இருக்கு. அதனால தயவு செஞ்சு பயன்படுத்திக்கோங்க இன்ஷா அல்லாஹ். நாங்க பள்ளியில ஃபுல் டே நைட் ஃபுல்லா அங்க பெண்கள் இருந்து இத்திகாஃப் நியத்துல இருந்து எல்லாரும் அமல் செய்வாங்கம்மா. பெண்கள் வந்திருப்பாங்க. உங்களுக்கு முடிஞ்சா யாருக்கு முடியுதோ அவங்க வாங்க இன்ஷா அல்லாஹ், வந்து கலந்துக்கோங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வுடைய அமானிதம். ஏன்னா வீட்டுல இருந்தா கூட தூக்கம் வந்துருங்கிறதுனால அவங்கவுங்க வீட்டாருடைய அனுமதியோட வந்து கொண்டு வந்து விடுவாங்க. எல்லாரும் வந்து இருந்துட்டு வெளியாயிடுவோம்மா. சஹர் நேரத்துல முடிகிறவங்க வந்து கலந்துக்கோங்க இன்ஷா அல்லாஹ். அடுத்தது புதன்கிழமை பிற பார்த்திருந்தா 29 லைலத்துல் கத்ராக இருக்க வாய்ப்பு இருக்கு. வியாழக்கிழமையா இருந்தா 25, வெள்ளிக்கிழமை பிறை பார்க்கப்பட்டிருந்தால் 27 பிறையில லைலத்துல் கத்ர் இருக்க வாய்ப்பு இருக்கு. சனிக்கிழமை பிறை பார்க்கப்பட்டிருந்தால் 23வது பிறையில் லைலத்துல் கத்ர் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு பீர் முகமது அப்பா அவர்களுடைய லைலத்துல் கத்ர் பற்றிய அந்த வரிகள்ல அவங்க சொல்லியிருக்காங்க. வல்லாஹு அகலம், எதுவுமே என் சொந்த கருத்து கிடையாதுமா, எல்லாமே அல்லாஹு தாலா சொன்ன, அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் சொன்ன கருத்து, அல்லாஹ்வுடைய சூரா சொல்லி கொடுத்த அந்த சூறால உள்ள என்ன விஷயங்கள் இருக்கோ அதையும் தான் அவங்கள்ட்ட நான் பகிர்ந்து கொள்றேன். அல்ஹம்துலில்லாஹ். அப்போ லைலத்துல் கத்ர் இரவை தேடணும், நம்ம தேடி போகணும். லைலத்துல் கத்ர் இரவு அப்படிங்கிறதுல சக்தி வாய்ந்த இந்த இரவுலமா மாஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த லைலத்துல் கத்ர் இரவை எப்படி நம்ம கழிக்கிறது, என்ன துவா செய்யறது அப்படிங்கிறதையும் சலாம் பத்தியும் இன்ஷா அல்லாஹ் நான் இதுல என்ன கிடைக்குது அப்படிங்கிறத பத்தியும் நம்ம நாளைக்கு பார்ப்போம்மா. இன்னைக்கு இந்த லைலத்துல் கத்ர் இரவை அல்லாஹு தாலா தேட சொல்லியிருக்கான். அதை நம்ம தேடி நம்ம இன்ஷா அல்லாஹ் அடையிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த லைலத்துல் கத்ர் இரவு நமக்கு அறிவிக்கப்படாமல் இருந்ததுலையும் ஒரு நன்மை இருக்குமா. யாராவது ஒரு ஹராம் ஜாதா தெரிஞ்சுக்கிட்டே அந்த இரவுல ஏதாவது தவறு செஞ்சுட்டா, எவ்வளவு தடவை பாவம் செஞ்ச பாவம் 80 வருஷம் நன்மை செஞ்சாலும் அவ்வளவு, பாவம் செஞ்சாலும் அவ்வளவு. அதனால பொதுவாக இந்த 10 இரவுகள்ல என்ன செய்யணுங்கிறத மட்டும் நான் சொல்றேம்மா. ஆனா இது நபிசல்லாசம் சொல்லியிருக்காங்களா அப்படின்லாம் கேட்டா, அதாவது இதெல்லாம் செய்யறது ஒரு நல்ல விஷயம். நம்மளால முடிஞ்ச அளவுக்கு இதை செஞ்சு நம்ம அல்லாஹ்கிட்ட கேட்போம், அதுக்கு ஒரு வாய்ப்பை தான் ஏற்படுத்தி கொடுக்குறோம். தராவி முடிச்சுட்டு வீட்டுக்கு போன உடனே ஒரு 2 ரக்காயத் தௌபா நஃபில், ஹாஜத் நஃபில், சுக்ரியா நஃபில் ஏதாவது தொழுது அல்லாஹ் முற்றிலும் தொழுது அல்லாஹ் இன்ற இரவு லைலத்துல் கத்ர் இரவாக இருக்குமானால் யா அல்லாஹ் என்னுடைய பாவங்களை மன்னிச்சிடு ரப்புன்னு கொஞ்ச நேரம் இஸ்திக்ஃபார் ஓதிட்டு இன்ஷா அல்லாஹ் படுப்போம். ஏன்னா நமக்கு தேடல் விடிய விடிய முழிச்சிருக்க முடியலன்னா கூட நம்மளால முடிஞ்ச அளவுக்கு கொஞ்ச நேரம் திக்ரில் இருந்துட்டு கொஞ்ச நேரம் குர்ஆன் ஷரீஃப் ஓதலாம். ஏன்னா எவ்வளோ தடவை ஓதுன நன்மை கிடைக்கும், ஒரு அளவு கிடையாதுமா, அவ்வளவு நன்மைகள் கிடைக்கும். கொஞ்ச நேரம் திக்ரு ஓதலாம், தௌபா செய்யலாம், குர்ஆன் ஆயத்துக்கள் ஓதலாம், ஏதாவது செஞ்சு கொஞ்ச நேரம் நம்ம நேரத்தை செலவு பண்ணிட்டு நம்ம போகலாம். ஏன்னா லைலத்துல் கத்ர் இரவு என்னைக்கு இருக்கும்னு தெரியாதுங்கிறதுனால அதை நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாதே அப்படிங்கிறதுக்காக நான் சொல்றேம்மா. அது ஒற்றைப்படை இரவுகள்ல முழுக்கவே இருந்து நீங்க அமல் செய்யலாம். ஏதாவது முடிஞ்சிட்டு கொஞ்சம் நம்ம எவ்வளவு நாள் நைட் தூங்க தான் செய்யறோம், இது அல்லாவுக்காக நம்ம அல்லாஹ்கிட்ட கேட்டு ஒன்னை வாங்கணுங்கிறோம் நம்ம. ஏன்னா இந்த லைலத்து கடைசி 10 இரவுகளாகவும் இருக்கு. இந்த இரவுகளை நம்ம அல்லாஹ்கிட்ட நம்ம கேட்டு வாங்கணும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இரவா இருக்குமா இந்த இரவு. இன்ஷா அல்லாஹ் லைலத்துல் கத்ர் இரவுடைய சிறப்புகளை பத்தி நாளைக்கு நம்ம தொடர்ச்சியா பார்க்கலாம். இதை தாண்டி இன்னொரு அற்புதமான விஷயத்தை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேம்மா இந்த இடத்துல. லைலத்துல் கத்ர் இரவுங்கிறதுக்கு இவ்வளவு பெரிய சிறப்பு இருக்குன்னு சொல்றாங்கல்ல, இந்த மாதிரி சிறப்பு வேற எதுலயாவது இருக்கா அப்படின்னு தேடி பார்க்கலாம் இல்லம்மா. நம்ம வேற எதுலயாவது இருக்கா நமக்கு என்ன இதை விட, அதாவது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க, லைலத்துல் கத்ர் இரவை ஒரு மனிதன் அடைந்து அந்த இரவில் அவன் ஹஜருல் அஸ்வதுக்கு முன்னால் உட்கார்ந்திருந்தான். இது எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்கம்மா. எப்படி உட்கார்ந்திருக்கான் அவன்? போய் அவங்க வந்து மக்கால உட்கார்ந்துருக்காங்க, காபத்துல்லா முன்னாடி உட்கார்ந்துருக்காங்க, ஹஜருல் அஸ்வத் முன்னாடி உட்கார்ந்துருக்காங்க, திக்ரு பண்ணிக்கிட்டு ஏதோ அமல் பண்ணிட்டு இருக்காங்க. அன்றைய இரவு லைலத்துல் கத்ர் இரவாக இருக்கு. அப்படி ஒருவர் இருந்தால் அவருக்கு கிடைக்கக்கூடிய நன்மையை விட அதிகமான நன்மை யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஒரு சில மணி நேரங்கள் மார்க்க கல்வியை பற்றி ஒருவருக்கொருவர் முதாரிசுல் இல்மி சாகத்தன், கொஞ்ச நேரம் ஒருத்தருக்கு ஒருத்தர் கல்வியை கற்றுக்கொள்வதை பற்றி ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கொள்றது. நீங்க என்ன சொல்றீங்க? அப்ப நம்ம எதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக இங்க உட்காந்துருக்கோம்? லைலத்துல் கத்ர் இரவை பத்தின செய்தி ஏதாவது இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்க உட்காந்துருக்கோமா இல்லையாம்மா? அப்போ அந்த மாதிரி மார்க்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பற்றி ஒருவருக்கொருவர் சொல்லிக் கொள்வதற்காக ஒரு சில நேரங்கள். அதனாலதான் சொல்றேன், நீங்க உலகத்துல ரப்பி சித்னி இல்மாங்கிற துவா வந்து காலேஜ் படிக்கிற பிள்ளைகளுக்கும் ஸ்கூல் படிக்கிற பிள்ளைகளுக்கு மட்டும் இல்ல தாயே, உலகத்துல பிறந்த எல்லாருக்குமே அந்த துவா உயிர் மூச்சு இருக்கிற வரைக்கும் தேவை, கல்வி ஞானத்தை அதிகப்படுத்தி கொடுன்னு. ஏன்னா சக்கராத்துடைய வேலையில் சைத்தான் பல்வேறு விதமான வேஷங்கள்ல வந்து நம்மளை வழிகெடுக்க வரும் பொழுது அவன் அத்தனை அவனுடைய செயல் சேட்டையெல்லாம் முறியடிச்சு நம்ம அறிவை கொண்டு கலிமாவை வெளியாக்கணும்னு சொன்னா அறிவு வேணும், கல்வி ஞானம் வேணும். அந்த கல்வி ஞானத்தை கொஞ்ச நேரம் உட்கார்ந்து படிக்கிறது எவ்வளவு நன்மை தெரியுமாம்மா? இங்க வந்து 80 வருஷம், நல்லா கவனிங்க. இங்க ஒரு அமல் பண்ணா 1000 மாசம் பண்ணது, 1000 மாசம். அப்போ அதே வந்து காபத்துல்லால இருந்து பண்ணுனா 1,00,000 மடங்கு கூட தானம்மா. அப்போ 1,00,000 இன்ட்டு எவ்வளோம்மா? 1,00,000 இன்ட்டு 1000, மொத்தம் பார்த்தா 10 கோடி. ஆமா, நல்லா கவனிங்க, 10 கோடி மடங்கு நன்மை கொடுக்கக்கூடியதாக இருக்குது மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வது. இதையே நான் இந்த இடத்துல சொல்ல, லைலத்துல் கத்ர் இரவினுடைய சிறப்பை சொல்றப்ப ஏன் நான் சொல்றேன்னா, இது ரமலான்ல கடைசி 10ல மட்டும் தேடுறோம் நம்ம. அல்ஹம்துலில்லாஹ், இதை நம்ம தேடி கண்டிப்பா நம்ம பெற்று. லைலத்துல் கத்ர் இரவு மறைக்கப்பட்டிருக்குங்கிறது நமக்கு எல்லாருக்கும் ஒரு நேரத்துல வருத்தமா கூட இருக்கலாம், தேட தேட வேண்டியதா இருக்கே அப்படின்னு நினைக்கலாமா. ஆனா வந்து நிறைய விஷயங்கள், முக்கியமான கண்ணியமான விஷயங்களை அல்லாஹ் வந்து மறைச்சுதான் வச்சிருக்கிறான். ஒன்னாவது, அல்லாஹ்வுடைய திருநாமத்துல இஸ்முல் ஆலம் அப்படிங்கிறது எதுங்கிறது மறைத்து வைக்கப்பட்டிருக்கு. அது தவறாக பயன்படுத்திடக்கூடாதுங்கிறதுக்காக. ஏன்னா யாராவது அதை பயன்படுத்தி தவறான காரியங்கள் ஈடுபடுத்திடக்கூடாதுங்கிறதுக்காக மறைத்து வைக்கப்பட்டிருக்கு. ஜும்மா நாள்ல துவா எப்போ அங்கீகரிக்கப்படும் அப்படிங்கிற நேரம் ஒண்ணு இருக்கு. அந்த நேரம் எதுன்னு பர்டிகுலரா சொல்லப்படலை, மறைச்சுதான் வைக்கப்பட்டிருக்கு. 5 நேர தொழுகையிலையும் அதிகமான நன்மை தரக்கூடிய நடு தொழுகைன்னு குரான்ல வருதே தவிர அது எந்த தொழுகைங்கிறது பர்டிகுலரா சொல்லப்படலை. நம்ம செய்யக்கூடிய அமல்களை அல்லாஹ் பொருந்திக்கிட்டானா பொருந்திக்கலையா அப்படிங்கிறது பரம ரகசியமா தான் இருக்கு. உடனே இன்னைக்கு தொழுது முடிச்சோன்னா உன்னோட டிக் அப்படி இல்லாட்டி ராங் அப்படின்னு வந்துச்சுன்னா நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஆனா வந்து அதை தெரிஞ்சுட்டா பெருமை அடிக்க ஆரம்பிச்சிடுவோம் இல்லைம்மா. அதனால அல்லாஹ் அதை மறைச்சுதான் வச்சிருக்கான். பாவங்கள்ல எது அல்லாஹ்வுடைய கடுமையான கோபத்தை ஆளாக்குதுங்கிறது நமக்கு மறைச்சு வைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா பாவி நிராசை ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக. நடமாடக்கூடிய மனிதர்கள்ல யாரு இறைநேசர் அப்படிங்கிறதும் மறைத்து வைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா மக்கள் அவங்கள மொச்சு அவங்களை கஷ்டப்படுத்திடக்கூடாதுங்கிறதுக்காக. நாம கேட்கக்கூடிய பிரார்த்தனைகள்ல எது அங்கீகரிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது நமக்கு டக்குன்னு தெரியாம மாதிரி மறைச்சு வைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா மறுபடி மறுபடி நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கணும், அது நமக்கு நன்மையா இருக்கணுங்கிறதுக்காக. எந்த நேரத்துல மரணம் ஏற்படுங்கிறது மறைச்சு வைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அதை நினைச்சு நம்ம பயந்து பயந்து சாகக்கூடாதுங்கிறதுக்காக. கியாமத்து நாள் என்னைக்கு வரும் அப்படிங்கிறது மறைத்து வைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அது மட்டும் தெரிஞ்சிருச்சுன்னு சொன்னா ஒட்டுமொத்த உலக நிலைமையும் மாறி போயிடுமா. இப்படி சில முக்கியமான விஷயங்களை அல்லாஹ் மறைச்சுதான் வச்சிருக்கிறான். அது போலவே லைலத்துல் கத்ர் இரவும் மறைத்து வைக்கப்பட்டாலும் அதற்காக தேடுதலிலும் நமக்கு கண்டிப்பா நன்மை கிடைக்குது. நீங்க லைலத்துல் கத்ர் இரவா இருக்குதோ இல்லையோ, நம்பிக்கையோடு அதை நான் தேடி நான் அமல் செய்றேன், நம்ம அமல் செய்யும் பொழுது நிச்சயமாக நாம் தேடியதற்கான நன்மை கண்டிப்பா நமக்கு கிடைக்குமா. அல்லாஹ் நமக்கு கொடுக்காம இருக்க மாட்டான். அல்லாஹ் லைலத்துல் கத்ர் இரவை அடைந்து கொள்ளக்கூடிய தௌஃபீக்கையும் அதை தேடும் தௌஃபீக்கையும் நமக்கு தந்தருள் புரிவானா கொள்ளணும். ஆனா இந்த நன்மையை நமக்கு கொடுக்கக்கூடிய வேறு காரியங்கள் இருக்கான்னு பார்க்கும்பொழுது இந்த ஹதீஸ் எனக்கே ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்துச்சுமா. மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
நமக்கு இந்த மாதிரி வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது பயன்படுத்தி கொள்ளணும். மார்க்க விஷயங்களை பத்தி ஒருத்தருக்கு ஒருத்தர் கேட்டு தெரிந்து கொள்ளக்கூடிய மன்றங்கள் நமக்கு ரொம்ப முக்கியம். அல்ஹம்துலில்லாஹ், நம்ம ஒற்றைப்படை இரவுகளை லைலத்துல் கத்ர் இரவு ஆர்வத்தோடு தேடுவோம்மா இன்ஷா அல்லாஹ். முழுக்க இரட்டைப்படை இரவுகளையும் வீணாக்க வேண்டாம். இரட்டைப்படை இரவுகளாக இருந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் நாம தேடுவோம். இன்றைக்கு நமக்கு பிறந்த பிறை கணக்குப்படி இன்றைக்கு வந்து பீர் முகமது அப்பாவினுடைய அந்த ஒரு விஷயம் படி பார்த்தோம்னா இன்றைக்கு 21வது இரவு லைலத்துல் கத்ர் இரவாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வல்லாஹு அலம், அல்லாஹ் அறிஞ்சவனா இருக்காமா. என்றைக்கு இருந்தாலும் அதை மிஸ் பண்ணாம நாம் அடைந்து கொள்ளக்கூடிய தௌஃபீக்கே எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக இன்ஷா அல்லாஹ். நாளைக்கு பயம் இல்ல, என்னதான் கிடைக்குது லைலத்துல் கத்ர் இரவுல, அதனுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறத பார்ப்போமா இன்ஷா அல்லாஹ். சொன்னபடி நானும் கேட்டபடி அனைவரும் அமல் செய்யும் தௌஃபீக்கே அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன்.